இன்றைக்கி என்ன ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்குது, இக்கடா போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? காலேஜில் வெறும் ஒரே ஒரு நாளுக்காக நம்ம ஒரு வருஷம் ஃபுல்லாக வெயிட் பண்ணிட்டு இருப்போம். இன்னும் எக்ஸாமா அப்படின்னு கேட்காதீங்க. அதை விட சந்தோஷமான விஷயம் வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம காலேஜோட ஐவி தான். ஒரு வழியாக நாங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு வருஷத்துக்கான எதிர்பார்ப்புக்கான ஐவி வந்து கிடச்சிச்சு. நாங்கள் எங்கே போக போகிறோம்னா பாலக்காடில் உள்ள மலம்புழா டேமுக்கு தான் போகிறோம். மீண்டும் ஒரு விளாக் பயணம். Welcome to Jack City vlog.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சுத்தி விழுந்துடாதடா.
பாலக்காடுக்குள்ளே நுழைஞ்ச உடனே இயற்கை அழகு அப்படியே எங்களை அள்ளி இழுத்துன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு வழியாக டேமுக்கு இருந்து உள்ளே டிக்கெட் வாங்கிட்டு பர்மிஷன் வாங்கி பார்த்தோம். நான் ஃபஸ்ட் தடவை டேமை பார்க்க வந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஹாய், ஏதாவது சொல்லுங்கிறீங்களா எங்கள் யூடியூப் சேனலுக்கு?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இன்றைய முக்கிய முக்கிய செய்திகள். கோயம்புத்தூர் மாவட்டம் கண்ணம்பாளையம் ஊராட்சியில் இருக்கும் கேஐடி கலைஞர் கருணாநிதி.
இது மணவளையம்டா.
ஏ சொல்றத முழுசா கேளா. கேஐடி கருணா கலைஞர் கருணாநிதி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் படிக்கும் மாணவர்கள் இன்று மலம்புழா அணையை சுற்றி பார்க்க வந்துள்ளனர். அதில் பாதி பேர் பைத்தியமாக இருப்பது சோதனையில் கண்டறியப்பட்டுள்ளது. அவர்களின் அரிய புகைப்படங்கள் தான் ஒன்று சுத்து பாருங்க.
ஒண்ணு ஓடிடுச்சு.
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
டே, நம்ம பசங்க தான் அங்க இருக்கிறது, அங்க மேல இருக்கிறது டேம் மேல. ஹாய், இப்போ நம்ம எங்க இருக்கிறோம்னா மலம்புழா டேம்ல தான் இருக்கிறோம். பாத்தீங்கன்னா தெரியும், இது இதான் வந்து மெமரி ஸ்டோன். அங்க இருந்து எடுத்தா எப்படி தெரியும்? இங்க வந்துருக்கேன். இரு, ஒரு டைம் சுத்தி பார்த்துட்டு இருக்கேன். ஆமா, இது ஃப்ளைட்டா? மனுஷன் இல்லடா, ஃப்ளைட். சூப்பரா இருக்குது. அது எலி. இது இதா? இது ஏய் எலிடா, எலிடா. எப்ப ராமடா யானை. இது மயிலு. ஏறு மேல ஏறு. இது இது முதல்ல.
ஃபைனலாக நாங்கள் சுற்றி பார்க்கணும்னு நினச்ச டேமை பார்க்க படிக்கட்டில் மேலே ஏறினோம். எத்தனை பேருக்கு இந்த சான்சஸ்லாம் கிடைக்குங்கிறது தெரியாது. நிறைய பேர்த்துக்கு சுற்றி பார்க்க சான்ஸ் கிடைக்கும், பட் ஃப்ரெண்ட்ஸோட போக சான்ஸ் கிடைக்காது. சில பேர்த்துக்கு ஃப்ரெண்ட்ஸோட போக சான்ஸ் கிடைக்கும், ஆனால் நல்ல இடத்துக்கு போக சான்ஸ் கிடைக்காது. பட் எங்களுக்கு வந்து ரெண்டுமே பர்ஃபெக்டாக அமைஞ்சது. எல்லா ஃப்ரெண்ட்ஸோட போனோம், நல்ல இடத்துக்கும் போனோம், ரொம்ப சந்தோஷமாகவும் விளையாண்டோம்.
போலாம். ஐம்பது பேர்த்துக்கு மேலே பாலத்து மேலே ஏறக்கூடாதா?
இது ஒன்றும் பெருசா பயமா இருக்காது. என்னடா உள்ள என்ன உள்ள வந்துட்டு பேசுற வந்துட்டேன்டா, இப்ப பேசுறேன்டா. இது ஒன்றும் பெருசா பயமா இல்லடா. டேய் டேய் உசுறு, டேய் டேய் மெதுவா போங்கடா.
இந்த பாலத்தை பார்த்த உடனே எனக்கு ஹவுரா பிரிட்ஜ் காமெடி தான் ஞாபகத்துக்கு வந்தது. அப்படியே உள்ளே போனதே ஆடுது. எப்படியோ உயிரை பிடிச்சிட்டு கலந்து பலந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே திரும்பி பார்த்தா அம்மா இவ்வளோ பெரிய தூரத்தை நம்மளா கலந்து வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே வந்து பாம்புகள் எல்லாம் வந்து சுற்றுலாத்தலமாக வச்சுருந்தாங்க. அதை பார்த்து சுற்றி நிறைய பாம்புகள் பிடிச்சி வச்சுருந்தாங்க. அதையும் நல்லா சுற்றி பார்த்துட்டு இங்கே பைத்தான் பாம்பு இருந்தது. எங்களோட விளாக் முடிஞ்சுது.
பா.
எங்களோட ஐவி பயணம் முடிவடைஞ்சது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் போடாதீங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.